வவுனியா பூவரசங்குளம் பொலிஸ் நிலைய பொறுப்பதிகாரி நேற்றைய தினம் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருந்தார். இது தொடர்பான செய்தியை அனைவருமே அறிந்திருப்பீர்கள். இந்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகளை இங்கு அழைத்தது யார், எவ்வாறு இந்த கைது இடம்பெற்றது என்பது தொடர்பாக எல்லாம் பல பின்னணி தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அது தவிர குறித்த பொலிஸ் நிலைய பொறுப்பதிகாரி தற்பொழுது யாழ்ப்பாண சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கின்றார் என்கின்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. இது தொடர்பாக விரிவாக பார்க்க இருக்கின்றோம். மற்றொரு செய்தியாக நீதிபதிக்கு சட்டத்தரணி ஒருவர், அதாவது 62 வயதுடைய சட்டத்தரணி ஒருவர் பாலியல் ரீதியாக துன்புறுத்திய என்கின்ற அடிப்படையிலே மிரட்டல் விடுத்திருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாக அதிரடி நடவடிக்கையினை போலீசார் எடுத்திருக்கிறார்கள். அது தொடர்பான செய்தியும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. ஆகவே இந்த இரண்டு செய்திகள் தொடர்பில் தான் இந்த தொகுப்பிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் JK report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வதன் ஊடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொளிகளும் நோட்டிபிகேஷனாக உங்களை வந்தடையும். உடனுக்குடன் எனது காணொளிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய வகையிலே இருக்கும். நான் நடராசா ஜெயகாந்தன். தற்பொழுது செய்திகளுக்குள்ளே செல்லலாம். வவுனியா பூவரசங்குளம் பொலிஸ் நிலைய பொறுப்பதிகாரி லஞ்சம் வாங்கிய குற்றச்சாட்டில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினரால் நேற்றைய தினம் மாலை கைது செய்யப்பட்ட சம்பவம் அனைவரும் அறிந்தது. இந்த சம்பவம் நேற்றைய தினம் முதல் இன்று வரை பெரும் பரபரப்பாக பேசப்படுகின்ற ஒரு விடயமாக மாறி இருக்கின்றது. காரணம், ஒரு பொலிஸ் நிலைய பொறுப்பதிகாரி இவ்வாறு எமது பகுதியில், அதாவது தமிழ் பகுதியிலே கைது செய்யப்படுகின்றார். அவ்வப்போது இப்படியான சம்பவங்கள் இங்கே நடப்பதுண்டு. அந்த வகையில் தற்போது ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது. ஆனால் இந்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு தெரிவித்தது யார், அவர்கள் எவ்வாறு வந்த அந்த நபரை கைது செய்தார் என்பது தொடர்பாக பலரும் அறிந்திருக்க மாட்டீர்கள். எனவே இது தொடர்பாக ஒரு இணையதளம் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையிலே பார்த்தீர்கள் சொன்னால், பம்பை மடுவிலே வவுனியா பல்கலைக்கழகம் இருக்கின்றது. அதற்கு அருகிலே காணி ஒன்று இருக்கின்றது. அந்த காணியை 4 பேர் பிரித்து தற்பொழுது பராமரித்து வருவதாக கூறப்படுகின்றது. அந்த நால்வரில் ஒருவர் வவுனியாவை சேர்ந்த சட்டத்தரணி என்று கூறப்படுகின்றது. இந்த நிலையில் திடீரென்று அந்த காணி என்னுடைய காணி என்று பூவரசங்குளம் பொலிஸ் நிலையத்திலே நபர் ஒருவர் ஒரு முறைப்பாட்டை கொடுத்திருந்தார். அதற்கு பிறகாக குறித்த நால்வரையும் போலீசார் அழைத்ததாக கூறப்படுகின்றது. அதாவது பூவரசங்குளம் போலீசார் அழைத்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் தான் இந்த சட்டத்தரணி அடங்கிய அந்த நால்வரும் போலீசாருடன் பேசியதாகவும் கூறப்படுகின்றது. அப்போது அவர்கள் போலீசாருக்கு முதற்கட்டமாக லஞ்சம் கொடுத்திருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதாவது போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி அவர்களிடமிருந்து லஞ்சம் வாங்கியிருக்கின்றார். அதே போல அந்த காணி என்னுடையது என்று கூறி ஒருவர் முறைப்பாடு செய்தார். அவரிடமும் அந்த போலீஸ் பொறுப்பதிகாரி லஞ்சம் வாங்கியதாக கூறப்படுகின்றது. அதற்கு பிறகு என்ன செய்திருக்கின்றார் சொன்னால், இந்த இரண்டு பேரிடமும் அவர் லஞ்சம் வாங்கிவிட்டார், இரண்டு தரப்பிடமும் அவர் லஞ்சம் வாங்கிவிட்டார். இந்த நிலையில சட்டத்தரணி உள்ளிட்ட குழுவினர் அந்த போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியிடம் கேள்வி எழுப்பியிருக்கின்றார்கள். இவ்வாறு நாங்களும் தந்தோம், அதற்கு பிறகு நீங்கள் அவரிடம் வாங்கியிருக்கிறீர்கள், இப்போது வேறு மாதிரி நடந்து கொள்கின்றீர்கள் என்று அவர்கள் ஏதோ கேட்டிருக்கின்றார்கள் போல. அதற்கு பிறகு பார்த்தீர்கள் சொன்னால், நீங்கள் மேலதிகமாக பணம் தர வேண்டும் என்று இவர் கேட்டதாக கூறப்படுகின்றது. அதன் அடிப்படையில் தான் 5 லட்சம் கேட்டதாக கூறப்படுகின்றது. இந்த சூழ்நிலையில் தான் அந்த சட்டத்தரணி அடங்கிய நால்வர் கொண்ட குழு இவர் இவ்வாறு செய்து கொண்டிருக்கின்றார், இவருக்கு ஏதாவது ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும் என்று நினைத்து உடனடியாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு அறிவித்திருக்கிறார்கள். உடனடியாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு விசாரணை அதிகாரிகள் கொழும்பிலிருந்து இங்கு வந்திருக்கின்றார்கள். நேற்று மாலை சட்டத்தரணியும் இன்னொரு நபரும் போலீஸ் பொறுப்பதிகாரிக்கு 5 லட்சம் ரூபாயை வழங்குவதற்காக சென்றிருக்கின்றார்கள். அப்போது போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி கேட்டிருக்கின்றார், இவர் யார் என்று. அதாவது சட்டத்தரணியை பார்த்து கேட்டிருக்கின்றார், உங்களுடன் வந்திருக்கின்ற நபர் யார் என்று. அப்போ சட்டத்தரணி கூறியிருக்கின்றாராம், இது என்னுடைய மாமா, இவர்தான் அந்த காணிகளை எல்லாம் பராமரிக்கின்றார் என்று. அதுக்கு பிறகாக அதை அந்த பொலிஸ் நிலைய பொறுப்பதிகாரி பெரிதுபடுத்தவில்லை, அந்த காசை வாங்கியிருக்கின்றார். அதாவது அந்த 5 லட்சம் ரூபாய் பணத்தை லஞ்சமாக வாங்கியிருக்கின்றார். அவ்வாறு வாங்குகின்ற போது கையும் களவுமாக அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதாவது இந்த சட்டத்தரணி மாமா என்று கூறிய நபர் ஒரு விவசாயி போல எளிமையாக சாரத்துடன் சென்ற அந்த நபர் தான் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் அதிகாரி என்று கூறப்படுகின்றது. அதற்கு பிறகாக அந்த பொலிஸ் நிலைய பொறுப்பதிகாரியை கைது செய்தார்கள். இன்றைய தினம் அவரை நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தியிருந்தார்கள். அதன் அடிப்படையில் வவுனியா நீதிமன்றத்திலே அவரை முன்னிலைப்படுத்திய நிலையில் அவரை எதிர்வருகின்ற 27ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் அவரை யாழ்ப்பாண சிறையிலே அடைக்குமாறு, அதாவது தடுத்து வைக்குமாறு கூறப்பட்டிருக்கின்றது. இந்த செய்தி வெளியாகின்ற நேரத்தில் அவர் யாழ்ப்பாண சிறையிலே அடைக்கப்பட்டிருப்பார். அது தொடர்ச்சியாக 27ஆம் தேதிக்கு பின்னர் இந்த வழக்கு கொழும்புக்கு மாற்றப்படுகிறது, கொழும்பு நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட இருப்பதாக கூறப்படுகிறது. பாதுகாப்பு காரணங்களுக்காக இவ்வாறு அவரை யாழ்ப்பாண சிறையில் அடைத்து வைத்திருப்பதாகவும், அதாவது யாழ்ப்பாண சிறை தடுத்து வைக்குமாறு உத்தரவு பிறப்பித்ததாகவும் தற்பொழுது வெளியாகி இருக்கின்ற செய்திகளிலே அறியக்கூடிய வகையிலே இருக்கின்றது. ஆகவே அவர் நேற்று மாலை கைது செய்யப்பட்டதிலிருந்து இன்று மாலை வரை அவர் தொடர்பாக நடந்த விடயங்கள் இவைதான். எனவே இவற்றை கலந்து ஒரு விடயத்தை இதிலே பேச வேண்டியிருக்கின்றது. இன்று பலர் லஞ்சம் வாங்குகின்றார்கள். மக்களின் கருத்தின்படி, மக்களின் கூற்றின்படி 100க்கு 75 வீதமான அரசு அதிகாரிகள் லஞ்சம் வாங்குகின்றார்கள் என்று கூறப்படுகின்றது. யாரை பார்த்தாலும் ஏதாவது ஒரு விடயத்திற்காக, அது 500 ரூபாயாக இருக்கட்டும், 1000 ரூபாயாக இருக்கட்டும், அல்லது 5 லட்சமாக இருக்கட்டும், லஞ்சம் வாங்கிக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். அதனால் மக்களும் ஒரு குற்றங்களை செய்துவிட்டு அல்லது தவறான விடயத்தை செய்துவிட்டு தாங்கள் தப்பிப்பதற்காக லஞ்சம் கொடுக்கின்றார்கள். மக்களிலும் பிழை இருக்கின்றது, அரசு அதிகாரிகளிலும் பிழை இருக்கிறது. அதை விட அரசு அதிகாரிகள் பெரும்பாலானோர் இவ்வாறு லஞ்சம் வாங்குகின்றார்கள் என்று தொடர்ந்து குற்றம் சாட்டப்படுகின்றார்கள். உண்மையிலே அரசு அதிகாரிகளுக்கு வழங்கப்படுகின்ற சம்பளம் என்பது இன்றைய வாழ்வாதாரத்திற்கு தேவையான அளவு கொடுக்கின்றார்களா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. எனவே இந்த அரசாங்கம் ஒரு பிழை விடுகின்றது என்று சொன்னால், இங்கு படித்து பல்கலைக்கழகம் சென்றவர்களுக்கு வேலை இல்லை. ஆனால் கடந்த காலங்களில் அரசியல் ரீதியாக வாக்குக்காக அரச ஊழியர்களாக பலர் நியமிக்கப்படுகிறார்கள். உதாரணத்துக்கு முன்னாள் அமைச்சர் ரிசாட் பதியுதீன் எல்லாம் இங்கே குறைந்த படிப்பை கொண்டவர்களுக்கெல்லாம் வேலையை வாங்கி கொடுத்திருந்தார். அதாவது அவர்களுக்கு போஸ்டர் ஓட்டுபவர்கள், தேர்தல் நேரங்களில் வேலை செய்பவர்களுக்கு எல்லாம் அரசாங்க வேலை வழங்கப்பட்டது. இவ்வாறு கடந்த காலங்களில் அமைச்சர்களாக இருந்தவர்களும் அரசியலில் ஈடுபட்டவர்களும் தங்களின் வாக்குக்காக, தங்களின் லாபத்திற்காக பலரை அரசு வேலையிலே இணைத்திருந்தார்கள். அதன் எதிரொலியாக இந்த நாடு பெரும் சுமையை நோக்கி வருகின்றது. இன்று இருக்கின்ற அரசு ஊழியர்களின் எண்ணிக்கைக்கு சம்பளம் கொடுப்பதற்கு போதுமான அளவு நிதி இல்லாத நிலை இருக்கின்றது. பெருந்தொகை நிதி வரவு செலவு திட்டத்தில் இவர்களுக்கான சம்பளத்திற்கு ஒதுக்கப்படுகின்றது. ஆகையால் இவர்களுக்கான சம்பளத்தை அதிகரிக்க முடியாது. ஆகவே இன்னும் ஒரு விடயத்தை செய்யலாம், இந்த அரச உத்தியோகத்தர்களை குறைக்கலாம். உண்மையிலே மேலத்திய நாடுகளாக இருக்கட்டும் அல்லது இந்தியாவை எடுத்துக்கொண்டால் கூட ஒரு சனத்தொகையின் அடிப்படையில் குறிப்பிட்ட அளவுதான் அரசு ஊழியர்கள் இருப்பார்கள். ஆனால் இங்கு சனத்தொகைக்கு ஒப்பிட்ட அளவில் பார்க்கின்ற போது இருக்க வேண்டிய அளவை விட 3 மடங்கு அதிகமானோர் இங்கே அரசு ஊழியர்கள் இருக்கின்றார்கள். இதனால் இந்த நாடு பெரும் நிதி நெருக்கடியை எதிர்நோக்கி வருகின்றது. அதன் அடிப்படையில் உடனடியாக அரசு ஊழியர்களை குறைக்க வேண்டிய தேவை இங்கு இருக்கின்றது. அது தவிர தேவையில்லாத பணிகளுக்காக எல்லாம் இந்த அரசு ஊழியர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். உதாரணத்திற்கு கடந்த காலங்களில் அப்போது இந்த தொலைபேசி எல்லாம் இல்லை, அதேவேளை மோட்டார் சைக்கிள்கள் இல்லை, வாகனங்கள் இல்லை. அந்த காலகட்டத்திலே கிராம சேவகர் ஒருவர் இருந்தார் என்று சொன்னால் அவர் துவிச்சக்கர வண்டியிலே சென்று அனைத்து வீட்டுக்கும் செல்வார், சரியான முறையில் அனைத்து திட்டங்களையும் கொண்டு போவார், அனைவரது பெயர்களும் அவருக்கு தெரிந்திருக்கும். அது அப்படி பணியாற்றினார்கள். இன்று கிராம சேவகர் வாட்ஸ்அப் ஊடாகத்தான் தகவலை பரிமாறுகின்றார். ஆனால் கிராம சேவகர், பின்னர் அபிவிருத்தி உத்தியோகத்தர், பிறகு சமுத்தி உத்தியோகத்தர் என்று அவர்களது வேலையே பங்கு போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள், போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள், யார் என்ன வேலையை செய்வது என்று. ஆகவே இப்படியான ஒரு சூழல் தற்பொழுது இருக்கின்றது. அளவுக்கு அதிகமாக அரசு ஊழியர்களை நியமித்து விட்டு இன்று பெரும் சுமையை அரசாங்கம் எதிர்கொள்கின்றது. அதை விட மக்கள் எதிர்கொள்கின்றார்கள், மக்கள் தான் வரி கட்டுகின்றார்கள். ஆகவே அவ்வாறான சூழல் இருக்கின்றது. எனவே அரச உத்தியோகத்தர்களை குறைக்க வேண்டும், கல்வி தகமை குறைந்தவர்களை வெளியே அனுப்ப வேண்டும். அதனை தாண்டி ஊழல் குற்றச்சாட்டுகள் பொதுமக்களின் முறைப்பாடுகளுக்கு அமைய ஏற்கனவே குற்றம் சாட்டப்பட்டவர்கள் என்று பார்த்து வேலையை விட்டு நீக்க வேண்டும். அவர்களுக்கு ஒரு வங்கியூடாக ஒரு கடன் வசதியை ஏற்படுத்தி அவர்களுக்கான தொழில் வாய்ப்பை உருவாக்குவதற்கு அரசாங்கம் முயற்சி செய்ய வேண்டும். அதை தவிர அவர்கள் வேலையிலிருந்து போகின்ற போது அவர்களுக்காக ஒரு நிதியை கொடுத்து விட்டு ஒரு 10 லட்சமாவது கொடுத்து விட்டு அவர்களை அனுப்ப வேண்டும். இவ்வாறு அரச ஊழியர்களை குறைக்க வேண்டும். குறைத்தால் தான் லஞ்சமும் குறையும். ஆகவே லஞ்சம் வாங்குகின்றார்கள் லஞ்சம் வாங்குகின்றார்கள் என்று சொல்லுகின்ற அதே வேளை அவர்களுக்கு அடிப்படையான சம்பளம் கொடுக்கப்படுகின்றதா? அதிகாரத்தை கொடுத்து விட்டு சம்பளம் கொடுக்கப்படாமல் இருக்கின்ற போது அந்த அதிகாரத்தை அவர்கள் துஷ்பிரயோகப்படுத்துகின்றார்கள். ஆகவே அதற்கான மூல காரணமாக இருக்கின்ற இந்த பொருளாதார பிரச்சனை, சம்பள குறைவையும் நிவர்த்தி செய்ய வேண்டிய தேவை அரசாங்கத்திற்கு இருக்கின்றது. அதற்கு பிறகாக லஞ்சம் வாங்குபவர்கள் இல்லாமல் இருப்பார்களா என்று கேட்டால் 100க்கு 90% குறையும் என்பதுதான் எனது கருத்தாக இருக்கின்றது. மற்றொரு செய்தியாக, நீதிபதியை பாலியல் ரீதியாக துன்புறுத்துவேன் என்று மிரட்டிய சட்டத்தரணி கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையிலே விடுவிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 62 வயதுடைய சட்டத்தரணி ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. கடந்த 2022ஆம் ஆண்டு நீதிபதி ஒருவருக்கு மெசேஞ்சர் ஊடாக குறுந்தகவலை சட்டத்தரணி ஒருவர் அனுப்பியிருக்கின்றார். அந்த குறுந்தகவலிலே பாலியல் ரீதியாக உன்னை துன்பப்படுத்துவேன் என்கின்ற அடிப்படையிலே அந்த தகவல் அமைந்திருப்பதாக கூறப்படுகின்றது. அதுக்கு பிறகாக நீதிபதி போலீஸ் முறைப்பாடு கொடுத்திருந்தார். போலீசார் தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டனர். இந்த நிலையில் சட்டத்தரணி மீது நடவடிக்கை எடுப்பது தொடர்பாக சட்டமா அதிபரின் ஆலோசனை அவர்கள் பெற்றிருந்தார்கள். சட்டமா அதிபரும் பாலியல் வன்கொடுமைக்கு கீழ் அவரை கைது செய்யுமாறு ஆலோசனை வழங்கியிருந்தார்கள். அதன் அடிப்படையில் குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் சிலாபம் பகுதியில் வைத்து அவரை கைது செய்திருந்தார்கள். அதன் தொடர்ச்சியாக கடந்த 21ஆம் தேதி அவரை தடுத்து வைத்திருந்தார்கள். அதற்கு பிறகாகவும் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் 5 லட்சம் ரூபாய் பிணையிலே அவர் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். அவர் தொடர்பான வழக்கு செப்டம்பர் மாதம் எடுத்துக் கொள்ளப்பட இருக்கின்றது என்கிற தகவலும் வெளியாகி இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் சஜயகாந்த்.